நாம் வந்து எப்பொழுதுமே அதிகமாய் உலக ஆசிர்வாதத்தை தேடுகிறோம் அதாவது நல்ல பணம் வேணும் வேலை வேணும் படிப்பு வேணும் ஜெயம் வேணும் உயர்வு வேணும் செழிப்பு வேணும் அப்புறம் வந்து நல்ல சுகம் வேணும் ஆரோக்கியம் இருக்கணும் நம்ம செய்கிற காரியெல்லாம் வாய்க்கணும் குழந்தை செல்வம் வேணும் திருமண வாய்க்கணும் நிறைய உலக பிரகாரமான ஆசிர்வாதத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம் ஆனால் ஆண்டவர் எதுக்கு முக்கியத்துவம் தருகிறார் ஆவிக்குறி ஆசீர்வாதம் அவரிடத்தில் வெறும் உலக ஆசிர்வாதம் மாத்திரம் அல்ல ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் ஸ்பிரிச்சுவல் பிளஸ்ஸிங்ஸ் நாம் அதன் மேலே எண்ணம் உள்ளவர்களாய் தாகமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் சகல சகலவிதமான ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார் அதாவது ஆண்டவருடைய கரத்தில் ஆவிக்குரிய ஆசிர்வாதமே ஏராளமாக இருக்கிறது அந்த ஆசிர்வாதங்களினால் உங்களை உங்களுடைய குடும்பத்தை ஆசிர்வதிக்க விரும்புகிறார் அதன் மீது நம்முடைய நாட்டம் இருக்க வேண்டும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் என்னென்ன இருக்கிறது ஒரு சில காரியத்தை உடனே எனக்கு சொல்ல முடியும் ஒன்று நாம் ரட்சிக்கப்படுவது என் ரட்சிப்பின் அனுபவத்தை பெறுவது தான் ஆவிக்குறி முதல் அனுபவம் யோவான் ஒன்று பன்னிரெண்டில் இயேசு கிறிஸ்தில் விசுவாசம் வைத்து அவர் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுக்கிறார் அப்போ நம்ம பாவத்தை விட்டு மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்போது நமக்கு கிடைக்கிற முதல் ஆசிர்வாதம் தேவனுடைய பிள்ளைகள் என்கிற ஸ்லாக்கியம் அதைத்தான் ரட்சிப்பு எந்த நாம் சொல்லுகிறோம் ரட்சிப்பின் சந்தோஷம் இது முதல் ஆசிர்வாதம் அது மாத்திரமல்ல நம்ம மனதிரும்பி ரட்சிக்கப்பட்டு நம்ம ஆண்டுடைய வார்த்தையின்படி ஞானஸ்தானம் எடுக்க அர்ப்பணிக்கும் போது வரத்தை பெறுவீர்கள் என்று அப்போ சில ரெண்டாதிகாரத்திலே வாசிக்கிறபடி அது பரிசுத்தாவின் அபிஷேகம் என்கிற ஆசிர்வாதம் அப்போ பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு அந்நிய பாசுகளை பேசி தேவனை துதித்து தேவனோடு நெருக்கமாய் வாழ்வது ஒரு ஆவிக்குரிய ஆசீர்வாதம் அதே மாதிரி ஒன்று குறைஞர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறபடி ஆவிக்குரிய வரங்கள் ஒன்பது வரங்கள் அதில் எழுதப்பட்டிருக்கிறது ஞானத்தை பொதிக்கும் வசனம் அறிவை உணர்த்துகிற வசனம் குணமாக்கும் மரங்கள் அற்புதங்களை செய்யும் சக்தி விசுவாசம் என்கிற வரம் பற்பல பாஷைகளை பேசுதல் வாசிகளை வியாக்கியானம் பண்ணுதல் ஆவியகளை பகுத்தறிதல் தீர்க்க தரிசனம் இப்படி இந்த ஒன்பது வரங்கள் இது பரிசுத்தாவினர் கொடுக்கிற வரங்கள் இது உங்களுக்காக நமக்காக எல்லாருக்காக அப்ப இது தேவை நம்ம கொடுக்க விரும்புகிற ஒரு ஆசிர்வாதம் இதுலெல்லாம் நாட்டம் கொள்ள வேண்டும் அது மாத்திரம் அல்ல ஆவிக்குரிய ஆசிர்வாத்திலே உன்னதமான ஆசிர்வாதம் என்பது தேவனோடு நடப்பது தேவனோடு பேசுவது அவருடைய குரலை கேட்பது ஆண்டவருக்கு சிநேகிதர்களாக வாழ்வது தினந்தோறும் அவருடைய பிரசன்னத்துக்குள்ளே நுழைந்து ஆண்டவரோடு பேசவும் அவர் நம்மோடு பேசவும் அந்த குரலை கேட்கவும் அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான வாழ்க்கை வாழ்வது இவ்வளவு ஆசீர்வாதங்கள் நமக்கு வேதத்திலே வாக்கு பண்ணப்பட்டு இருக்கிறது ஆண்டு சொல்கிற என் மகனே என் மகளே நான் இந்த சகல விதமான ஆவிக்குறி உன்னை உன்னை ஆசிர்வதிக்க விரும்புகிறேன் நீங்கள் அதை விரும்பணும் அதை வாஞ்சிக்கணும் அதற்காக செபிக்கணும் கேட்கும் பொழுது நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க அதுக்காகத்தான் இயேசு செலவில் மறித்தது நம்முடைய பாவத்தை மன்னிக்க மாத்திரம் அல்ல நம்மை வந்து நோயிலிருந்து விடுதலை கொடுப்பதற்கு மாத்திரம் அல்ல அவர் துரோகிகளாகிய மனுஷருக்காக வரங்களை சம்பாதிப்பதற்கும் அவர் பூமியிலே மனிதனாய் வந்து மறித்து உயிர்த்தெழுந்தார் என்று வேதம் சொல்லுகிறது அதனால் ஆண்டு எனக்கு இந்த ஆவிக்குரிய ஆசிர்வாதம் வேணும் நான் உம்மோடு நெருக்கமாய் வாழ வேண்டும் என்னை இந்த அபிஷேகத்தினால் நிரப்ப வேண்டும் எனக்கு இந்த வரங்களை தர வேண்டும் என்று வாஞ்சியோடு நீங்கள் கேட்டால் ஆண்டவர் இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார் விரும்புகிறீங்களா இந்த நாளில் இருந்து அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க அதிக கவனம் செலுத்துங்க அதிகமாக அதற்காக செபிங்க நீங்கள் அந்த ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டால் மற்ற எல்லாமே கூட வரும் ஏசு என்ன சொன்னார் மற்ற ஆறாதிகாரத்தில் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்க ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை முதலாவது தேடுங்க மற்ற எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் உங்க பின்னாலே வரும் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார் அப்ப ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க இன்றைக்கு ஆண்டவரே இந்த உன்னதங்களின் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினால் என்ன நீங்க ஆசிர்வதிக்கணும் நீங்க சகலவிதமான ஆவிக்குரிய ஆசிர்வாதம் எனக்கு வேணும் என் குடும்பத்திற்கு வேணும் அதற்காக நான் ஜெபிக்கிறேன் அன்று உரை நான் ரட்சிக்கப்பட்ட அனுபவங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இருக்கணும் ஆவினாலே நிரப்பப்பட்ட அனுபவம் வேணும் வரங்களினால் நிரப்பப்படணும் உம்முடைய நெருக்கமாய் வாழ்ந்து உடைய குரலை கேட்கணும் உம்முடைய மகிமையை தரிசிக்கணும் இந்த அனுபவத்தெல்லாம் எனக்கு தாங்க எங்களுக்கு தாங்க இந்த நாள் முதல் இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை நான் நாட்டம் கொள்ளவும் பெற்றுக்கொள்ளவும் எனக்கு தாங்க இயேசுவின் நாம